நம்ம தமிழ் இலக்கியங்கள் என்ன சொன்னா, உணவுங்கிறது எப்படின்னா உண்டி நால் வகை அறுசுவை அப்படின்னு எழுதுனா, 4 வகையா சாப்பிடலாம். எவ்வளவு தெளிவா சாப்பிடுறத பத்தி லிஸ்ட் போட்டிருக்கான் பாருங்க. 4 வகையா சாப்பிடலாம். என்ன? உண்பன, நல்ல நல்ல ஒரு வேளை சமைச்சு ஒரு சாப்பாடு, சாம்பார் ரசம் எல்லாம் வச்சு பிரமாதமா சாப்பிட்றோம்ல, அப்படியே போட்டு இலையில போட்டு. சார் இலையை எப்படி போடணும்னு ஒன்று இருக்கு சார், இலையில பரிமாறுறது எப்படின்னு இருக்கு, இலையில எப்படி சாப்பிடணும்னு இருக்குது. சேக்கிழாருடைய பெரிய புராணத்துக்கு நீங்க போனீங்கன்னா இந்த நுனி இலை இருக்குது இல்லையா, அந்த நுனி இலை இடது கை பக்கமா இருக்கணும். நுனி இலை இடது கை பக்கமா இருக்கணும். நம்ம அரிஞ்சம் பார்த்தீங்களா, அரிஞ்ச பகுதி வலது கை பக்கமா இருக்கணும். இப்படி கட் பண்ணோம்ல மரத்துல இருந்து, அது வலது பக்கமா இருக்கணும். இங்க கூம் அப்படி, இது வந்து Tirunelveli மாதிரி இப்படி இருக்கும், அது மத்திய பிரதேசம் மாதிரி போகும். நம்ம இந்திய அமைப்புல அப்படியே இருக்கும் இலை கரெக்டா அப்படியே. சார் இதுல உப்பு வைக்கணும் முதல்ல. தமிழ் அறிவாளி சார், ஏன் உப்பு முதல்ல வச்சான் தெரியுங்களா? உனக்கு எனக்கு பிரச்சனையே அதுலதான் வரும். உப்பு நான் எடுத்துக்கிற அளவு நீங்க எடுத்துக்குவீங்களா, நீங்க எடுத்துக்கிற அளவு இன்னொருத்தர் எடுத்துக்குவாங்களான்னா கிடையவே கிடையாது. நீங்க எந்த சமைத்து பார் புக்கை வேணாலும் எடுத்து பாருங்க, உப்பு உங்கள் சுவைக்கு ஏற்ப போட்டிருப்ப. 100 மில்லின்னு போட மாட்டான், 2 ஸ்பூன்னு போட மாட்டான். கடுகு இவ்வளவுன்னு எழுதுவான், ஜீரகம் இவ்வளவுன்னு எழுதுவான், இல்ல மத்த எல்லாம் எழுதுவான் சமைத்து பார் புஸ்தகத்துல. ஆனா உப்பு இவ்வளவுன்னு எழுத மாட்டான். எப்படி படிச்சிருக்க பார்த்தீங்களா சார்? நான் இதை படிக்கிறது கூட பெருசு இல்லை சார். இந்த லேடிஸ் வந்து யூடியூப்ல இந்த விதவிதமான சமையல் பார்ப்பாங்க சார். என்னென்ன, அதாவது இவங்க இந்த பட்டோட கிச்சன், தாமு கிச்சன், அப்புறம் வந்து கிராமத்து சமையல், இன்னும் என்னென்னமோ ஒரு 500 600 யூடியூப் சேனல் இருக்கு. இவங்க உட்காந்து காலையில் தோசை மாவு இல்லாமலேயே டிஃபன் செய்வது எப்படி, இது இல்லாமல் அப்படியெல்லாம் வரிசையா போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் கூட நினைப்பேன், இதே மாதிரி தான் சாயங்காலம் ஏதோ பண்ண போறாங்க. ஒண்ணுமே பண்ணதில்லை சார் இது வரைக்கும். அவங்க யூடியூப் பார்க்கறதோட நிறுத்திடுறாங்களே ஒழிய ஒரு வீட்டுல கூட புதுசா ஒரு காரியம் செய்ய மாட்டேங்கிறாங்க. இனிமே யூடியூப் பார்த்தா போறாது, கண்டிப்பா செய்யுங்கம்மா. அது மாதிரி எங்களுக்கு ஆசையா இருக்காதா? அது ஏதோ மஞ்சள் மஞ்சளா இருக்கு, சோப்பு சோப்பா இருக்கு, வழக்கம் போல இட்லி அவிச்சு கூடான்னு தட்டிடுறீங்க. கொஞ்சம் மாத்துங்க. அவன் போட்டிருக்கான், எவ்வளவு கஷ்டப்பட்டு யூடியூப்ல போட்டிருக்கிறான், அதை பாக்குறீங்க. பாக்குறதுலயே உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷம் இருக்கு, அப்ப சாப்பிடுறதுல எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். விடுங்க. உப்பு வந்து வித்தியாசப்படும். தமிழன் கெட்டிக்கார. முதல்ல ஒரு மனிதனுக்கும் ஒரு மனிதனுக்கும் வித்தியாசம் எப்படி வருதுன்னா உப்புல வரும். அதனால முதல்ல உப்பை வச்சிருந்தா நீ நானும் சண்டை போட வேணாண்டா, பரிமாறும் போதே முதல்ல இந்தா உப்பு இந்தா. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, நம்ம பிபி லெவலுக்கும் நம்ம சாப்பிடுற உப்போட சுவைக்கும் சம்பந்தம் இருக்கு. உங்களுக்கு பிபி ஜாஸ்தியா இருந்தா உப்பு தெரியாது சாப்பிடும்போது. பிபி கம்மியா இருந்தா உப்பு ஜாஸ்தியா தெரியும். லோ பிபி இருந்தா உப்பு ஜாஸ்தியா தெரியும் நாக்கில் வச்ச உடனே. ஹை பிபியா இருந்தா நிறைய உப்பு வச்சா கூட உப்பு போடாத மாதிரி தெரியும். அதனால சமைக்கிற போது வீட்டுக்காரம்மாவோட பிபியும் ரீடிங் எடுத்துங்க.
ஏன்னா நீ உப்பு போட்டுறாத நான் போட்டுறேன் அப்படின்னு சொன்னா கூட ஒன்றும் தப்பே கிடையாது. சுவை உப்பு எப்படி தெரியும்னு கேட்டா நம்ம பிபியை பொறுத்து அது வேறுபடும். இதெல்லாம் மனசுல வச்சுக்க வேண்டிய குறிப்பு இருக்கட்டும். உப்பு முதல்ல வச்சுட்டோம், சண்டை வேணான்னு. அடுத்து ஊறுகாயை வச்சோம். ஏன் ஊறுகாயை வச்சோம்? புளிப்புக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. புளிப்பு கூட குறைய இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது பொரியல், அதுக்கு அடுத்தது கூட்டு, அதுக்கு அடுத்தது பச்சடி. நம்மள மாதிரி இட ஒதுக்கீடுல வல்லவர்கள் வேற யாரும் கிடையாது. இலையிலேயே எப்படி இட ஒதுக்கீடு பாருங்க. உப்பு, ஊறுகாய், அப்புறம் கூட்டு, பொரியல், கூட்டு, பச்சடி. அப்புறம் இந்த பக்கம் பருப்பு நெய் இந்த பக்கமா. அப்புறம் நடுவுல மத்திய பிரதேசத்துல நமக்கு வேண்டிய அளவுக்கு அன்னமலை, அண்ணாமலை இல்லை அன்னமலை. அந்த அன்னமலையில நெய் அருவி இல்லையா, அதெல்லாம் கரெக்டா அப்படி இருக்கும். எப்படி இலை போடணும், எப்படி பரிமாறணும் சார். இதை விட பெருசு என்ன தெரியுங்களா? அந்த இலை எப்படி இருக்கணும்னு எழுதி வச்சா. எப்படி இருக்கணும்? சிலப்பதிகாரத்துல வருது, குமரி வாழை குருத்தகம் விரித்து. குமரி வாழை, குமரி வாழைன்னா என்னங்க அர்த்தம்? மிஸ் வாழை, not Mrs வாழை. என்ன அர்த்தம்? அது கொலை தள்ளி இருக்க கூடாது. கொலை தள்ளிட்டு அது தாயாயிடுச்சு இல்லையா? கொலை தள்ளின வாழையிலேருந்து இலை நறுக்க கூடாது. அதனால குமரி வாழை, அதுக்கு பேரே வச்சான் பாருங்க, அது குமரி, குமரி வாழை பாருங்க. அது குருத்து இப்படி இருக்கும். அந்த குருத்தை நீ தான் விரிச்சு இலையா போட்டு சாப்பிடணுமே ஒழிய இலை விரிஞ்சிருந்தா சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கல்யாணம் நடத்துறவனுக்கு போய் சொல்லணும். காக்கா எச்சம் போட்ட இலை வைக்கிறான். அதுல எனக்கு பெரிய ஆத்திரம் என்ன தெரியுங்களா? தண்ணி தெளிச்சு சுத்தம் பண்றதுக்கு பதிலா ஒரே ஒரு பாட்டில்ல ஒரு லேசா ஒரு ஓட்டையை போட்டு இப்படியே அடிச்சுக்கிட்டே போறான். ஏதோ கோயில்ல தீர்த்தம் வாங்குற மாதிரி வாங்கி அப்படி அப்படியே இலையில தெரிக்கிறா. ஏய், பினாயில் போட்டு கழுவுனா கூட அந்த நாத்தம் போவாது, எச்சம். அதை என்ன கையில வாங்கி இப்படி தெளிச்சாப்புல அந்த இலை சுத்தமாயிடுமா? குமரி வாழை ஏன் சிலப்பதிகாரத்துல எழுதுனா தெரியுங்களா? அந்த வாழை இலையை நீங்க குமரி வாழையிலேருந்து அந்த மஞ்சள் மஞ்சள்னு பசுமஞ்சள் இருக்கு இல்லையா, அதை அறுத்தீங்கன்னா தண்ணியே தெளிக்க வேணாம். காக்கா எச்சம் இருக்காது, காற்றோட மாசு இருக்காது, அதுலேருந்தே ஒரு தண்ணி வரும் அந்த இலையிலேருந்து. அனந்தாழ்வான்னு ஒரு வைணவன் சார், நம்முடைய ராமானுஜருடைய சீடன். அவன் ஒரு தடவை இலை நறுக்கிறதுக்கு போறான், வாழை இலை நறுக்கிறதுக்கு போறான். பாருங்க, இந்த வாழை இலை இப்படி பிடிச்சிட்டு கத்தியால இப்படி நறுக்குனா இந்த இடத்துல தண்ணி வடியும் இல்லையா, அந்தோ வாழை அழுகிறதுன்னு மூர்ச்சை போட்டு விழுந்துட்டான். எவ்வளவு மனிதாபிமானம் பாருங்க. அந்த வாழையிலேருந்து வர தண்ணியை பார்த்துட்டு அந்தோ வாழை அழுகிறது அப்படின்னு மூர்ச்சை போட்டு கீழே விழுந்துட்டான். இலையை பத்தி பேசினாலே எவ்வளவு வேணாலும் பேசிக்கிட்டே போகலாம், அது அவ்வளவு இருக்கு இலக்கியங்களுக்குள்ள. சரி, இலையை நறுக்கி போட்டு இந்த பக்கம் நுனி இலை, உப்பு, ஊறுகாய், காய், நடுவுல சாதம், எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டான். முதல்ல பக்கத்தால் பயப்படாதபடி சாப்பிடணும்.
சில பேர் சாப்பிடுற போது பக்கத்தாள் பார்த்தா படையெடுப்பு மாதிரி சாப்பிடுறாங்க. இன்னும் சில பேர் ஒரு 5 HP motor ஓடுற மாதிரி அது என்னமோ ஒரு பெரிய சவுண்ட் எல்லாம் கொடுத்து அது ஐயோ கடவுளே, சாப்பிடும் போது முதல் டீசன்சி வேண்டாம், பக்கத்தால் சாப்பிடணுங்கிற அந்த அக்கறை வேணாம். ரைட், அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நீட்டா சாப்பிடணும், சுத்தமா சாப்பிடணும், அடுத்தவனுக்கு அருவருப்பு வராதபடி சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னா, பருப்பு போட்டுக்கிற போது ஒரு குழம்பு, புளிக்குழம்போ வத்த குழம்போ அல்லது சாம்பாரோ தொட்டுக்கணும், பச்சடியோ தொட்டுக்கணும். அப்புறமா சாம்பார் சாப்பிடுற போது பொரியல் சேர்த்துக்கணும், ரசம் சாப்பிடுற போது கூட்டு சேர்க்கணும். இப்பதான் எவன் வேணாலும் எவனோட வேணாலும் சேர்த்துக்கலாம்னு முடிவு வந்தாச்சு. அதனால இப்ப நமக்கு மானம், வெக்கம், சூடு, சொரணை அதெல்லாம் அப்பெல்லாம் கொள்கையோட தான் சேர்க்கணும். பருப்போட சாம்பார் சேர்க்கணும், ரசத்தோட கூட்டு சேர்க்கணும், சாம்பாரோட பொரியல் சேர்க்கணும். எப்படி வச்சா பாருங்க, மோரோட ஒன்னையுமே சேர்க்கப்படாது. அது தனியா ஜெயிக்கிற பலம் இருந்தாதான் மோர் ஊத்தி சாப்பிடணும். ஏன்னா எல்லாத்தையும் நியூட்ரலைஸ் பண்றதுக்கு நீங்க மோர் சாப்பிடுறீங்க, அதோட ஊறுகாய் அதெல்லாம் நம்ம கெடுத்த வேலை. மோர் மட்டும்தான் மோரை கடைசியா சாப்பிடணும், அதோட முடிச்சிடணும். இதை இலை எப்படி போடணும்னு வச்சா, எப்படி பரிமாறணும்னு வச்சா, எப்படி சாப்பிடணும்னு வச்சா, சிலப்பதிகாரத்துல இருக்குது, பெரிய புராணத்துல இருக்கு. அதாவது எப்படி இலை நறுக்கணும், இது வந்து அப்பூதி அடிகள் புராணத்துல வருது. பெரிய புராணத்துல சேக்கிழார் எழுதி காட்டுறாரு, இலை எப்படி போட்டு எப்படி பரிமாறி அப்பூதி அடிகள் சாப்பாடு போட்டாரு அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. ரைட். இப்ப நம்ம உண்ணுகிற முறை அப்படின்னு கேட்டா உண்பன, உண்பன, அப்புறம் தின்பன. தின்பனா என்ன? ஸ்நாக்ஸ், நொறுவல் திங்கிறோம் இல்ல, அது தவிர்க்க முடியாது இல்ல. தின்பன, உண்பன வேற, தின்பன வேற தமிழ்ல. அப்புறம் என்ன அப்படின்னா இன்னொன்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பொறுத்துக்கங்க. நக்குவன் பாயசம்லாம் என்ன பண்ண முடியும், அப்படி தொட்டு பச்சடி பாயசம்லாம் அப்படி டேஸ்ட் பார்க்கிறோம். அப்புறம் என்ன, பருகுவன, மோரெல்லாம் எடுத்து அப்படியே குடிக்கிறோம் இல்லையா, ரசம் குடிக்கிறோம், பருகுவன. அப்படி உண்டி நாலு வகை, நாலு வகையில் அந்த உணவு இருக்கணும். அறுசுவை, தினம் 6 சுவையும் உணவுல இருக்கணும். சுண்டக்காய் உட்பட, வேப்பிலை உட்பட, இல்லை ஏதோ நாரத்தை உட்பட, கசப்பு துவர்ப்பு எல்லா சுவையும் சேர்ந்து. வெறும் இனிப்பா சாப்பிடக்கூடாது, வெறும் புளிப்பா சாப்பிடக்கூடாது, வெறும்னு நம்ம வந்து வெவ்வேறு வகையான ஒரு சுவைன்னு ஒன்னே ஒண்ணு மட்டும் எனக்கு அதான் பிடிக்கும்னு சாப்பிடக்கூடாது. அறுசுவை அப்படியே இருக்கணும். அப்ப அவனுக்கு நீண்ட நாள் நோய் வராதுன்னு கண்டுபிடிச்சார். அப்ப உணவை எப்படி பரிமாறணும், உணவை எப்படி சமைக்கணும், உணவு சமைக்கிற போது நல்ல எண்ணங்களோடு சமைக்கணும் அப்படின்னா, உணவை வந்து யாரையோ திட்டிக்கிட்டு லட்சார்ச்சனை இங்க பண்ணக்கூடாது.
அவங்களுக்கு யாரையோ பிடிக்காம இருக்கும், அவங்கள திட்டிக்கிட்டே இங்க வந்து அவங்க சமையல் பண்ணாங்கன்னா அந்த உணவு விஷமா மாறுது. நான் ரொம்ப ஆழமா இலக்கியத்துக்கு போகணுங்கிறத விட அப்பப்ப போறேன், திரும்ப வாழ்க்கைக்கு வர்றேன். சில உணவுகளை மறுபடியும் கொதிக்க வைக்கவே கூடாது. இப்பெல்லாம் யூடியூப்ல இன்னொன்னு போடுறான், வீட்டில் சாதம் மீந்து போனால் கவலைப்படாதீர்கள், மீண்டும் அதை தோசையாக்கலாம். ஐயோ கடவுளே சார், சாதத்தை மறுபடியும் சுட வைக்கவே கூடாது. சில உணவுப் பொருட்களை திரும்ப சுட வைக்கவே கூடாது. நீங்க சுட வச்சா அது நஞ்சாக மாறுகிறது. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கெமிக்கல் நேம் இருக்கு, அது எந்த விஷமா மாறுது நீங்க போய் தேடி எடுத்து படிங்க. அதாவது பழைய உணவுகள்ல சில உணவுகள் உருளைக்கிழங்கு உட்பட திரும்ப சூடே பண்ணக்கூடாது. ஒரு தடவை சமைச்சா சமைச்சிட்டு அப்படியே சாப்பிடணும். பகவத்கீதையில வருது, ஒரு யாமம் கழிந்த உணவை உண்ணாதே. சமைச்சு 2.5 நாழிகை ஆச்சுன்னா பரவாயில்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் இல்லைன்னா தூக்கி வெளியே எறிஞ்சிரு அப்படின்னு. இப்ப நம்மாளு ஃப்ரிட்ஜுன்னு ஒன்ன கண்டுபிடிச்சு சாம்பார் மிச்சம் உள்ளவை, ரசம் மிச்சமா உள்ளவை, நல்ல வேளை புருஷனை உள்ள வைக்காம இருக்கிறது, அது கவர்மெண்டே உள்ள வைக்குது. அப்புறம் இந்த அம்மா ஏன் உள்ள வைக்கணும், அவனை மட்டும் வெளியே விட்டுறாங்க. அது என்ன உள்ளவை, அது ஒன்றும் ஆகாது. யார் சொன்னா ஒன்றும் ஆகாதுன்னு? அமெரிக்கா போயிருந்தேன் சார், என்னால தாங்க முடியல. சில பேர் வீட்டில் சாப்பிட்டா சங்க காலத்து சாம்பார் வச்சிருக்கான் சார், புறநானூற்று புளிக்குழம்பு வச்சிருக்கான் சார். ஒரு எக்ஸ்பைரி டேட் போட வேணாமா? அப்படியே வரிசையா அடுக்கி இருக்கிறான். சாம்பார் ரசம் எல்லாம் அப்படியே ட்ரே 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 அப்படியே வரிசையா அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறான். எது வேணாலும் எடுத்து அப்படியே ஓவனில் சூடு பண்றான், அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்றான், திரும்பி உள்ள வைக்கிறான், திரும்பி சூடு பண்றான். சில விஷயத்தை திரும்ப திரும்ப சுட வைக்க கூடாது. ஃப்ரோசன் ஃபுட்ஸே நல்லதில்லை உடம்புக்கு. ஃப்ரிட்ஜு வேணும். ஏதோ சில சமயத்துல பால் காப்பாற்ற வேண்டியிருக்கு, 2 நாள் வராது. ஏதோ ஒரு தோசை மாவு அரைச்சா ஒரே நாள்ல இப்ப முடியாது, இன்னொரு நாள் வேண்டியிருக்கு. தவிர்க்க முடியாத அளவுக்கு மினிமம் யூஸ் பண்ணலாம். ஆனா அதையே முழுசா பயன்படுத்துவது நம்முடைய உடல் நலத்துக்கு ரொம்ப தீங்கு. நான் அதுக்கு தான் ஃப்ரிட்ஜுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறேன். ஏன்னா பின்னால எந்த ஐஸ் பெட்டியில நம்மளை வைக்க போறாங்களோ அதை முதல்லயே நம்ம ட்ரையல் பார்க்குற மாதிரி நின்ற நிலையில் ஒரு சவப்பெட்டி, அதை ஸ்ட்ரைட்டா நிறுத்தி வச்சு அதுல உணவை வச்சு வச்சு நம்மளை எப்படி பின்னாடி அதில் வைக்க போறான்னு இதுல வச்சு வச்சு நியாயமா அது? ஸோ மினிமம் யூசேஜ், ஃப்ரிட்ஜை வந்து ரொம்ப மினிமம் தான் யூஸ் பண்ணணும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா. ஏன் சார் Tirunelveli மாதிரி ஊர்ல காய்கறி அன்னன்னைக்கு கிடைக்காதா? இப்ப அமெரிக்கால கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். எங்கேருந்தோ வந்து இறங்குது. வெளிநாடுகள்ல நீங்க துபாயில கிடைக்காது. அவங்களுக்கு வந்து ஷிப்ல வந்து இறங்கணும், பிளேன்ல வந்து இறங்கணும். வந்ததை தான் அவங்க வந்து சூப்பர் மார்க்கெட்ல வச்சிருக்கணும். ஒரு 3 நாள் 4 நாள் வச்சிருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள என்ன பாழ போகுது? இந்த ஊர் மாதிரி கீரையும் காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷா அன்னன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் இந்தியாவில் நாம் சொர்க்கத்தில் தான் இருக்கிறோம்.
அன்னன்னைக்கு நீங்க வேணுங்கிற பால் கிடைக்கும். அன்னன்னைக்கு ஒரு ஸ்ட்ரைக் வரப்போகுது, ஏதோ ஒரு இது வரப்போகுதுன்னா தான் கிடைக்காதுன்ற ஒரு கவலை இருக்கும். இல்லாட்டி மற்றபடி பார்த்தா நமக்கு அன்னாட கீரை கிடைக்கும், அன்னாட காய்கறி கிடைக்கும். அதை எவ்வளவுக்குள்ள ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக சமைக்க முடியுமோ அவ்வளவு நல்ல கவனிங்க, எவ்வளவுக்குள்ள ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக சமைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ நீங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். இதுதான் சீக்கிரட். ஏன்னா அந்த ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் ஒரு உயிராற்றல் இருக்கு. கீரைக்குள்ள ஒரு உயிர் உட்கார்ந்து இருக்கு, பழத்துக்குள்ள ஒரு உயிர் இருக்கு. அப்ப அந்த ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணா அந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான உணவு சாப்பிடணும். மீண்டும் ரீமேக் பண்ற உணவு அப்படிங்கிறது இருக்கு, கூடுமான வரைக்கும் அதை தவிர்த்தணும். ஏதோ ரொம்ப மிச்சமா போச்சு, வேஸ்டா போக வேண்டாமே. பெண்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. நான் என்ன பண்ணுவேன், மிச்சமாய் போச்சு, வீணா போகுது, வீணா போகுது, வீணா போகுதுன்னா ஏமா நீங்க உயிரோடு இருக்க வேணாமா? வீணா போகுது வீணா போகுதுன்னா உங்க உடம்பு வீணா போயிடும். அதை திருப்பி சாப்பிட்டா அதை 4 பேர் கொடுத்துட வேண்டியது தானே. வீட்டுல வேலை பார்க்குறவங்க அக்கம் பக்கம். ஆனா இப்ப யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. எப்ப பண்ணது? 4 hours. 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நாங்க சாப்பிட முடியாது. செஞ்ச உடனே கொடுக்குறதா இருந்தா கொடுங்க, இல்லாட்டி அப்படியே விட்டுருங்க. அப்படி கரெக்டு தான் அது. அவங்களும் மனுஷங்க தானே, அவங்க உடம்பு கிடக்கூடாது இல்ல, என்ன தப்பு இருக்கு? எதுக்கு சொல்ல வரேன், எவ்வளவுக்கு எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா நம்ம பொருள் வாங்க முடியுமோ வாங்கணும்.